ஹாய் காய்ஸ், நான் உங்கள் ஒருவன். நான் முன்பு சுற்றி வீடியோவினூடாக இணைந்து கொள்வதில் மிகவும் மகிழ்ச்சி அடைகிறேன். நாங்கள் இன்று பார்க்க இருக்கின்ற குலகோத்திரம் பள்ளர். சரி, பள்ளர் என்போர் யார்? என்னடா சொல்லவே சில பேர் என்ன வெக்கமாக இருக்கன்னு சொல்லி அப்படி இப்படியெல்லாம் ஜோதி கொண்டிருக்கிறீர்கள். இந்த பேர் வருவதற்கான காரணம் என்ன? சரி, நாங்கள் பார்க்குறோம். இப்போ இந்த குன்று இருக்குது, இது குன்றன்ற மலை. சரியா? இந்த மலையிலே வசித்தவர்களை என்னென்னு சொல் பழைய காலத்தில் அழைத்தவர்கள் குன்றவர்கள். குன்று, அந்த குன்றிலே வாழ்ந்தவர்கள் குன்றவர்கள், அதாவது மலைவாழ் மக்கள். சரி, இந்த குன்றவர்கள் நாங்கள் தமிழில் நாங்கள் நடுக கதைக்கின்ற பொழுது சில சொட்டு சில சொற்கள் ஏதாவது நடுவுடைய கரையில் இருந்தால் சில வழிகளை கதைக்க கஷ்டமாக இருக்கும், இல்லைன்னா மூச்சு கலைக்க பண்ணிவிடும். சரிதானே? ரைட். அப்படி இதை தொடர்ந்து சொல்லுகின்ற பொழுது ஒரு எழுத்தானது மறுவ நேரிடலாம். நீங்கள் தமிழில் படித்திருப்பீர்கள், ஓமா இல்லையா? இதே போல் நீங்கள் ஒரு தமிழ் ஆசிரியரிடம் நீங்கள் கேட்கலாம். அண்டா தமிழ் டீச்சர் சொல்லுவார், ஓ மருவதற்கான வாய்ப்பு அதிகமாக இருக்கிறது. சரி, இவ்வாறு மருவிய மருவிய இனம்தான் குறவர்கள் என்று அழைக்கப்பட்டார்கள். சரிதானே? குறவர்கள். சரிதானே? நீங்கள் இந்த நம்பிராசன் வள்ளி இந்த கதைகள் இருக்கிறது முருகனுடைய வரலாறு தொடர்பாக இந்த விஷயத்தை பார்த்துக்கொள்ளலாம். அடுத்தது மக்கள் என்ன செய்கிறார்கள்? நடுகம் இந்த மலை முந்தி பழைய காலத்தில் வந்து வீடுகள்னு சொல்லி இல்லை. அப்போ இந்த மலைகளுக்கு இடையில் கொஞ்சம் இடைவெளி இருக்கும். அங்கே வாழ்வோம், அப்படி வாழ்வோம், இப்படி வாழ்வோம், சரி ஒரு குகை மாதிரி இருக்கிற இடத்துக்கு இருப்போம்னு சொல்லி. சரியா? அந்த இடங்கள்லேயே இந்த ஆறுகளும் இருக்கும். அப்போ மலை, இந்த ஆறு, இந்த இதை சார்ந்த இடத்தில் தான் இந்த மக்கள் வாழ்ந்தார்கள். சரி, இப்போ அடுத்ததாக வரப்போன்று கொஞ்சம் கீழே என்னடா அப்போ நடுக ஒரு ஆள் மேலே இருக்கிறதே இல்லை தானே, கொஞ்சம் கீழே இறங்கி பார்ப்போம் என்ன கிடக்குன்னு. சரியா? இப்படி இறங்கி ஒரு குறிப்பிட்ட பகுதியில் வாழ்ந்த மக்களை இடையர் என்பார்கள். அதாவது இடைநிலத்தில் வாழ்ந்த மக்கள். தயவு செய்து இந்த வரலாறுகளை புரிந்து கொள்ளுங்கள். சரிதானே? இப்போ சில பேர் வந்து வரலாற்றை திரிக்கிறவன், சுத்துறவன், உருட்டுறவன் இப்படி கணவர் இருப்பானல். என்னுடைய எதிர்கால சந்ததிகள், அதாவது இனி வருகின்ற காலத்தில் வருகின்ற பிள்ளைகள், தயவு செய்து இந்த குருவனின் வீடியோ காரண அண்ணன் ஐயா நீ உருட்டினா போதும், இந்த அண்ணா இப்படி சொன்னவர் இந்த வீடியோன்னு சொல்லி யூடியூப்பில் கிளிக் பண்ணி போட்டு எல்லாருக்கும் போட்டு காட்டு. சரிதானே? நாங்கள் திருந்தவனும் இல்லாத திருந்த வைப்போம். சரிதான்? நீங்கள் ஏமாற்றி புடுங்க எல்லாம் காணும். சரி, ரைட். அப்போ நாங்கள் இப்போ இடைநிலை பகுதியில் இருக்கின்றோம். இந்த இடைநிலை பகுதியில் இருக்கின்ற பொழுது ஏதாவது மிருகங்களை வளர்ப்போம். இங்கே வேட்டையாடி திரிஞ்ச சமூகம், சரிதானே? முதல் வேட்டையாடி திரிஞ்ச சமூகம். சரி, மிருகங்களை வளர்த்தா அதிலே ஒரு பயனை எடுக்கிறான். சரி, மாடு ஆடு, சரி, என்னத்தில் பால் புழிஞ்சு எடுக்கிறான். சரி, ஓ இப்போ நாய் இருக்கிற அது இதை வளர்த்தால் எங்களுக்கு ஒரு பாதுகாப்பு தெரியுது. அப்போ சில விஷயங்களை அறிந்து கொள்கிறான்.
முதல் குலைச்சிருக்குன்னு சரி ஒரு சாப்பாடை துண்டு போட்டு எரிஞ்சு போட்டிருப்பான். சரி எரிஞ்ச உடனே இவர் சாப்பிட்றார். பிறகு இதை யோசிச்சு வாலாட்டுற. அப்போ இப்படி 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 இப்படியே என்ன நடக்குது? இப்போ நாய் இருக்குது, திருப்பியும் அதே நாயை காணுகின்ற பொழுது சா சாப்பாடு எரிஞ்சாச்சு. சரியா சின்ன ஒரு சாப்பாடு அது தின்பதற்குன்னு சொல்லி மனுஷன் எரிஞ்சு பார்க்குறான். எரிஞ்சு பார்க்க அது சாப்பிடுது. சாப்பிட முதல் குறைச்சது இந்த குறைச்ச சவுண்டை நிறுத்துது. அது அந்த குறைச்ச ஒளின்ற இதை நிறுத்தி அது கொஞ்சம் வாலாட்டி பார்க்குது. ஓ இது கொஞ்சம் இவர் கொஞ்சம் நல்லவராக இருக்கார். இப்படி இப்படி தொடர்ச்சியாக நடைபெறுகின்ற பொழுது என்ன செய்யுது நாயும் சரி ஓ இவரை நான் சாப்பாடு தாரேன் சரி வளர்ப்போம். அப்போ இது மனுஷனுக்கிட்ட வந்து முதல் இந்த நாயை கண்டு ஓடினவன் பிறகு நாயை கண்டு காணாமலே ஓடாமல் சரி தொட்டு பார்க்குறா, கடிக்கல. சரி அப்போ இதை வீட்டில் வளர்க்குறான், அந்த அறிவு வருகிறது. சரி அப்போ இப்படியாக ஒரு படிப்படியான அறிவுகள், அதாவது இந்த மலைகளில் வாழுகின்ற நேரம் சிலர் இந்த ஒலிகளை எழுப்பி பார்த்திருப்பார்கள். சரி ஒலி எழுப்பி பார்க்கின்ற பொழுது என்ன சொல்லுவாங்க? ஒரு விஷயத்தை சொல்லுறார், பறைகிறார். சொல்கிறோமா இல்லையா? சொல்லுகிறோம். அப்போ ஒரு பாதுகாப்பு கருதி, ஒரு குறிப்பிட்ட மக்களுடைய பாதுகாப்பு கருதி அதில் சிலர் என்ன செய்தார்கள்? ஒலி எழுப்பி பார்த்தார்கள், போகையில் என்ன கூட்டின தூரத்துக்கு போகையில் முதலாவது. புறம் இருக்கிறவன்ட்ட தட்டி தட்டி பார்த்தார்கள். அப்போ வந்து ஒளி போகையில். புறம் இதுக்கான செயல்முறைகளில் இறங்கி இதுக்குரிய உபகரணத்தையும் கண்டுபிடித்தார்கள். சரி இப்போ இந்த இடைநிலை சமூகம், அதாவது இடையர், அடுத்து இந்த பள்ளத்தாக்கு இருக்கிறது. சரிதானே? பள்ளத்தாக்கு அதாவது குன்று, இடைநிலை, இந்த குன்றுக்கும் இந்த பள்ளத்தாக்கு இடையில் வாழ்ந்த மக்கள். அடுத்து இந்த பள்ளத்தாக்கு வருகின்ற பொழுது சரியோ அங்கே சனம் பார்க்குது, பெரிய நிலவாக்குடாக்கு, இதுகளில் என்ன செய்யலாம்? விவசாயம் செய்யலாம். இப்போ இந்த பள்ளத்தாக்கில் வசித்த மக்கள் பள்ள நில மக்கள். சரியா? பள்ள நில மக்கள், வடிவாக புரிந்து கொள்ளுங்கள். அப்போ அந்த நிலத்தில் வாழ்ந்த சனத்தில கூட்டத்துக்கு என்ன பேர்? பள்ளர். சரியா? இதை இங்கே இந்த ஆரிய படுகனும் இங்கே கொஞ்சம் குரளிவித்த காட்டுறவனும் இந்த அரசரிடத்தில் வந்து இப்போ அரசர்கிட்ட எல்லாரும் வேலைக்குன்னு சொல்லி போவார்கள், அமைச்சராக இருப்பார்கள், ஈட்டி பிடிச்சவன் இருக்கிறான், கேடியம் பிடிச்சவன் அவன் சொல்லி குரூப் இருந்தது. முந்தைய அதற்கு ஆக உட்கட்டத்தில் வந்து பேர்கள் வைக்கப்பட்டிருக்காது. அப்போ என்னவாக இருந்தார்கள்? ஒரே குழுவில் இருந்தார்கள். விளங்கிக் கொள்ளுங்கள் வரலாறு. சரிதானே? ரைட். பிறகு இப்போ இந்த இல்லங்கள் இருக்குத்தானே, முதல் என்ன செஞ்சிருப்பார்கள் பழைய காலத்தில்? ஒரு ஸ்போர்ட்ஸ் பீட் என்றால் சரி ஒரு குறிப்பிட்ட வயசை அடிப்படையாக கொண்டு விட்டிருப்பார்கள்.
சரி, இதில் வார ஒன்று ரெண்டு மூன்றுன்னு சொல்லி எதை எடுப்போமான்னு சொல்லி புற என்ன செஞ்சார்கள்? இதுக்குள்ளே இன்னொரு பிரிவை பிரிப்போம், அதில் வாரவனை எடுப்போம் அப்படின்னு சொல்லி இந்த மாதிரி தான் என்ன செய்கிறது சமூகம் தனது தொழிலுக்கேற்ற மாதிரி பிரிந்து கொள்கிறது. இப்போ இந்த இப்போ சரவங்கரிக்கு இந்த பள்ளத்தாக்கில் நிற்கிது. அப்போ இந்த பள்ளத்தாக்கில் இருக்கிற மக்களுக்கு என்ன பேர்? பள்ளத்தாக்கில் இருக்கிற மக்களுக்கு பள்ள நில மக்கள், பள்ளர்கள் என்று அழைக்கப்பட்டார்கள். இதில் பிரிந்து வேளாண்மை செய்ய தொடங்கியதால் விவசாயம் செய்ய வழிகிட்டார்களத்தான் வேளாண்மை விவசாயம் என்று சொன்னார்கள். புறா இதிலிருந்து சில சில தொழில்கள் எது இந்த பள்ள நிலத்து மக்களில் இருந்தான் பிள்ளைகளை நீங்கள் விளங்கிக் கொள்ள வேண்டும். எல்லாம் பிரிய வழிக்கிடுது. இந்த தச்சு வேலி என்றால் என்ன, எல்லா வேலையுமே இப்போ ஈட்டி பிடிச்ச நாத்தி இதெல்லாம் இனி இவற்றை முன்னோர பார்க்க வேணும். சில இந்த குலகோத்திரங்கள் வந்து எப்படி உருவாகிச்சென்றால், இப்போ சரி இப்போ மூப்பின்னு சொல்லி ஒரு அரசி இருக்கிறார். அந்த அரசி என்ன செய்கிறா? தான் ஒரு குலகோத்திரம் ஒன்றை உருவாக்குறா. அதுக்கு பேர் மூப்பனார்னு சொல்லி இந்தியாவில் இருக்குது. இங்கேயும் சில அவர்கள் இருக்கலாம். சரியா? அப்போ அந்த மூப்பனார்ன்ற குரூப்புக்குள்ளே போனாக்கள் யார் என்றால் இந்த மூப்பினுடைய அவக்கு அக்கா இருந்தா தங்கச்சி அந்த ஹிஸ்டரி தெரியாது, தம்பி அந்த தாயின்ற வழி தகப்பன்ற வழி, இந்த தாயை பெற்ற வழி, இந்த தாய் இந்த தகப்பனை பெ இந்த இந்த தா இந்த மூப்பின் தகப்பனை பெற்ற பெற்ற அந்த தகப்பன்ற வழி, அவன் சித்தப்பன் பெரியப்பன் அவன் அந்த வழிகளெல்லாம் சேர்த்துனது ஒரு குழுவாக இணைந்தது. சரிதானே? ரைட், ஒரு குழுவாக இணைந்தது. இப்போ நீங்கள் இந்த பார்க்கின்ற இந்த பள்ளரண்ட வேர்ட் வந்து ஒரு இழிவான சொல்லு அல்ல, விளையாடி கொள்ளுங்கள். இங்கே கணவர் உருட்டி திரிவாங்க. சரிதானே? இப்போ ஒரு ஆள் இன்னொருத்தனை வந்து அமர்த்தி வைக்கணுமென்றக்காக சரி நான் ஏற்கனவே சொல்லியிருந்தேன், இந்த வேளாளர் பள்ளர் தொடர்பு சொல்லியிருந்தேன் நான். இப்போ இந்த அடிமை சாசனம்னு சொல்லி ஒரு வீடியோ நான் போட்டிருந்தேன். இந்த அடிமை சாசனத்தை முறிக்கலாமல் கிடக்குது. இப்போ இதை முறிக்கலாம், மக்கள் நினைத்தால முறிக்கலாம், தேவையில்லை. சரி, ஓ இவன் இவனுடைய தம்பியாக இருந்தான், இப்படி யாரால் யாருக்கு எழுதி கொடுக்கப்பட்ட ஒரு பாண்டிய மன் மன்னரால் எழுதி கொடுக்கப்பட்டது. அப்போ இதை உடைப்பதற்காக நாங்களும் எல்லா.